அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்னைக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அண்ட் எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு டாபிக்கை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அது என்ன அப்படின்னா, மேஷ ராசி, மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கான வரன்கள் எப்படி அமையும், எந்த மாதிரி வரன்கள் அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ப வரும், அப்படி திருமணம் செய்வதால் அவர்கள் பிரியாமல் வாழ முடியும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி, லக்னம்லாம் இல்லை, ராசி, சந்திரன் என்ற நட்சத்திரமே ராசியை சொல்கிறேன். ஸோ மேஷ வீட்டில் சந்திரன் நின்றால் அவங்களுக்கான பலனை நான் சொல்ல போகிறேன். பலன்ற சென்ஸ் எப்படின்னா, ஆண் அல்லது பெண், மேஷ ராசியில் பிறந்த ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும், இதற்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாலும் சரி, இதற்கு பிறகு எத்தனை வருடங்களுக்கு பிறகு எத்தனை எத்தனை பேராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நான் சொல்கிற விதியில தான் அவங்களுக்கு வரப்போகிற வகவரன் இருக்கும். கரெக்டானு இதுக்கு முன்னாடி மேரேஜ் ஆயிருக்கும்ல, அந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க அவங்களுடைய ஆப்போனன்ட் இருப்பாங்களே, கணவன் அல்லது மனைவி, அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு செக் பண்ணி பாருங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியாக இருக்கும். சரிங்களா? இது எதுக்காக அப்படி இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன்னா, ரீசெண்டாக நிறைய பேர் நான் பார்க்குறேன், திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கறதுக்காக வர்றாங்க. வெறும் பத்து பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் போதுமா அப்படின்னு பார்த்துட்டு மேரேஜ் பண்ணுறவங்க இருக்காங்க. மேரேஜே பொருத்தம் பார்க்காம மேரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்புறம் பொருத்தம் பார்த்துட்டு ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் இருந்தால் போதும் மேரேஜ் பண்ணிடலாம், அஞ்சு கீழே நாலு இருக்குதா வேணாம் கேன்சல் பண்ணிடுறது. இதனால் மேரேஜ் ஆகாமல் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களும் இருக்காங்க. அதே போல் மேட்ரிமோனி பக்கத்தில் ஏதாச்சும் குழு சங்கம்லாம் இருக்கும்ல, அதில் போயிட்டு பதிஞ்சிருப்பாங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க மேரேஜ்க்காக. அப்போ போயிட்டு அங்கே போயிட்டு ஜாதகம் இந்த பார்த்துட்டு அந்த அந்த ப்ரொஃபைல் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கின்னு வந்துட்டு அந்த ஜாதகத்தை வச்சு தன்னுடைய மகன் அல்லது மகன் மகளுக்கு பொருத்தம் எப்படி இருக்குது அந்த மேட்சோட பார்க்குறப்ப செக் பண்ணி பார்க்கறதுக்காக ஜோதிடர் போய் கலந்து ஆலோசிப்பாங்க. இப்படி பார்க்குறப்ப ஜோதிடரும் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்ப்பாங்க, இல்லை வந்து அவங்க வீட்டிலேயே தெரிஞ்சவங்க இருப்பாங்களே அதை வச்சு பார்த்துருவாங்க. பார்த்துட்டு ஒரு பத்து ஜாதகத்தில் ஏழு ஜாதகம் மேட்ச் ஆயிருக்குது, யோனி பொறுத்து ரஜ்ஜு பொருத்தம்லாம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. யாருக்கு? அந்த ஆண் அல்லது பெண்ணுக்கு. பையனை பையன் வீடுன்னே வச்சுக்கோங்க ஜென்ரலாக.
சரி, பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு இவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன் எட்டு பொருத்தம் இருக்குது. அப்போ என்ன இருக்கணும்? அந்த பொண்ணு வீட்டில் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஃபோன் எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாகவே அட்டாக் பண்ணுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ வசதி இருக்குது, சொத்து இருக்குது, எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் பூசி மொழியை வந்து சிம்பிளாக சொல்லிவிடுவாங்க. என்னென்னா வந்துட்டு, இல்லை இப்போ மேரேஜ் பண்ணுற ஐடியாவில் இல்லை, இல்லை நாங்கள் வேறு மாதிரி டாக்டரு கலெக்டர் இந்த மாதிரி பார்க்குறோம், நாங்கள் வந்து சொந்த வீடு இருக்குன்னு பார்க்குறோம் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லிவிடுவாங்க. அப்படி இருக்கப்ப எது நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு தானே. நீங்கள் போயிட்டு பத்து ஜாதகம் எடுக்கிறீங்க, அதை போய் ஒரு ஜோதிடரை போய் டைம் க்யூவில் நின்று பார்த்துட்டு பத்தில் ஏழு ஜாதகத்தை போய் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஏழு ஜாதகத்தை நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து பேசுகிறப்ப நம்ம ரொம்ப டயர்டாயிடுறீங்க, கரெக்டுங்களா? பட் இதையெல்லாம் வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னா, நான் சொல்கிற மேஷ ராசி இல்லை, இப்போ நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு ஓரளவு ஐடியா வந்துடும். ஜாதகம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, எது கோள்கள், ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு ஓரளவு ஐடியா இருக்கும் எல்லாருக்குமே, சரிங்களா? நான் சொல்கிறது ஒரு சிம்பிள் தான். உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க, அந்த குறிப்பிட்ட உங்களுடைய குழந்தையோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க, பையனோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க. அது அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது மேஷ ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் இருக்குல்ல, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இதில் பாதம் வைஸ் ஒவ்வொரு பாதம் மொத்தம் வந்து மேஷ ராசியில் ஒன்பது பாதங்கள் இருக்குது, கரெக்டுங்களா? அதில் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கார்த்திகை ஒன்று. ஸோ மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் பத் பாதம் வைஸ் வந்துட்டு பொருத்தம் சொல்ல போகிறேன். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம், அஸ்வினி ரெண்டாம் பாதம், அந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கான வரப்போகிற வரன் எப்படி இருக்கும், இப்படி இருந்தாதான் அவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏற்கனவே ஆனவங்களுக்கும் செக் பண்ணி பாருங்க, நான் சொல்கிற விதியில் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? சில பேர் வந்துட்டு இந்த ஜாதகம்லாம் பார்க்காம அதர் ரிலீஜன்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுக்க தெரியல, அவங்கள்ட்ட ஜாதகம் இல்லைனாலும் அவங்க டேட் ஆஃப் பர்த் டைமை பொறுத்து செக் பண்ணி பாருங்கள். இந்த விதியில் தான் அவங்களுக்கு ஆயிருக்கும். இந்த விதியில் இல்லை, இந்த ரூல்ஸில் அவங்களுடைய ஜாதகம் இல்லைன்னா அவங்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடைபெறவே பெறாது. அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட் பண்ணி மேரேஜுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், தாலி கட்டுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட கல்யாணம் நிற்கும். கட்டாயமாக அவங்களுக்கு திருமணம் ஆகாது. இந்த பொருத்தம் இந்த நாலு விதியில் ஒரு விதி, நாலு விதி இல்லை, ஒவ்வொன்றுக்கும் மாறும். நான் சொல்ல போகிற விதி ரூல்ஸ் அதில் இல்லை, அப்ளிகபிளாக இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகாது, ஆயிருக்காது. ஏற்கனவே நடந்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஆயிருக்காது. ஃபஸ்ட்டு மேரேஜ் மட்டும்தான் நான் இங்கே பேசுகிறேன், செகண்ட் மேரேஜ் பற்றி பேசலை. ஃபஸ்ட்டு மேரேஜுக்கான பொருத்தம் மட்டும் தான் நான் பேசுகிறேன்.
பொருத்தனம் பொருத்தம்ன்றதோட கொடுப்பினைன்னு சொல்லலாம். இவங்களை தான் இவங்க கல்யாணம் பண்ணணும்னு விதி இருக்குல்ல, அப்படிப்பட்ட விதி அவங்கள திருமணம் செஞ்சாங்கன்னா கட்டாயமாக அவங்க இணை பிரியாத பேராக இருப்பாங்க. அதே போல் ஒரு லக்கியஸ்ட் மேரேஜ்னு அப்படி சொல்லலாம். Best pair, made in made made for each அதர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேராக இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் நான் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து ஜாதகம் எடுத்துகிட்டு அந்த வரன் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு ஏழு எடுக்கிறீங்கன்னா அந்த ஏழை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விதியில் ஏதாச்சும் ஒரு விதி இருக்கான்னு பாருங்கள். ஒரு விதி இருந்தாலும் தாராளமாக திருமணம் செய்யலாம். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ விதி வந்து அதிகமாக மேட்ச் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான பேர்னு அர்த்தம். எல்லா விதியும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா அவங்களுக்கு உங்கள் பையனுக்கும் பிடிச்சிச்சுன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அவங்க இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுவாங்க. மேரேஜ் லெவலுக்கு போய் முடியும் கண்டிப்பாக. அவங்க வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நிறைய விஷயம் கான்ட்ரவர்சி இருக்கும், கரெக்டுங்களா? ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு ஈக்குவலாக இல்லாமல் அன்ஈக்குவலாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நான் சொல்ல போகிற விதி இருந்துச்சுன்னா நீங்கள் பேசின உடனே அவங்களுக்கு பிடிச்சி மேரேஜுக்கு ஓகே பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணிவிடுங்க. சரி, இப்போது மேஷ ராசியில் பிறந்த ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரத்தை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் மொத்தம் நாலு பாதம் இருக்குது. அதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அஸ்வினி ஒன்று இரண்டு வச்சுக்கோங்க, அஸ்வினி மூன்று நான்கு தனியாக பிரிச்சுக்கோங்க. முதல்ல நான் சொல்ல போகிற வரன்கள் எது யார் யாருன்னா அஸ்வினி ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவ ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வரப்போகின்ற வரன் ஜாதகம், அவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? அதாவது ஒரு ஆண் அஸ்வினி ஒன்று அல்லது இரண்டாம் பாதத்தில் பிறந்த ஆணாக இருந்தால் அவங்களுக்கு வரப்போகிற மனைவியோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதுதான். சரிங்களா? அஸ்வினி ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவ ஆண் அல்லது பெண்களுக்கான வரப்போகிற வரன் ஃபர்ஸ்ட் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் சந்திரன் நின்ற நட்சத்திரமாக இருக்கும், இல்லைன்னா லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாக இருக்கும், இல்லது அல்லது லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இது condition number one. Condition number two என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று தொடர்பு இருக்கும்.
அதாவது லக்னாதிபதி மூன்றாம் வீட்டிலோ அல்லது மூன்றாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ அமர்ந்திருப்பார், அல்லது லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் சேர்ந்து வேறொரு வீட்டில் இருப்பார், அல்லது ஒருவரை ஒருவரை பார்ப்பர். இப்படி இருந்தா தான் அது சேர்க்கை. ஓகேங்களா? லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி, இது கண்டிஷன் நம்பர் டூவா. அடுத்தது கண்டிஷன் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னமாக இருக்கும். சரிங்களா? மிதுன லக்னமாக இருக்கணும் அல்லது மிதுன ராசியாக இருக்கணும். சரி, வேற லக்னமாக இருந்தாங்கன்னா அந்த லக்னாதிபதி மிதுன வீட்டில் போய் அமர்ந்திருப்பார். இந்த மூணு கண்டிஷன்ல ஏதாவது ஒரு கண்டிஷன் தான் உங்களுக்கு வரப்போற வரனுடைய ஜாதக அமைப்பு இருக்கும். அப்படித்தான் இருக்கும். சரிங்களா? இது அஸ்வினி ஒன்று இரண்டுக்கு. அடுத்தது அஸ்வினி மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான வரன் எப்படி இருக்கும்னா, கண்டிஷன் நம்பர் ஒன், புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் கண்டிப்பாக சந்திரன் நின்றிருக்கும், அல்லது லக்ன புள்ளி நின்றிருக்கும், அல்லது லக்னாதிபதி நின்றிருக்கும். சரிங்களா? இது condition number one. Condition number two, ஒன்று ஆறு தொடர்பு. அதாவது லக்னாதிபதி ஆறாம் வீட்டிலோ ஆறாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ அமர்ந்திருப்பார், அல்லது லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து வேறொரு வீட்டில் இருப்பார்கள், இல்லை ஒருவரை ஒருவர் பார்ப்பர். இது condition number two. Condition number three பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே புதன், இல்லைன்னா லக்னாதிபதியோட சேர்ந்து புதன் வேற ஏதாவது ஒரு வீட்டில் இருப்பார். இது condition number three. Condition number four என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க அல்லது கன்னி ராசியில பிறந்திருப்பாங்க. சரிங்களா? வேற லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த லக்னாதிபதி போய் கன்னி வீட்டில் போய் அமர்ந்திருப்பார். இது கண்டிஷன் நம்பர் ஃபோர். இந்த நாலு கண்டிஷன்ல ஏதாவது ஒரு கண்டிஷன்ல பிறந்த வரன்தான் அஸ்வினி இர மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்களுக்கான வரப்போற வரன். சரிங்களா? இது அஸ்வினி நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். சரிங்களா? பரணி நட்சத்திரத்துல அதையும் நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஒன்றாம் ஒன்று இரண்டு பாதம் ஒன்று தனியாக வச்சுக்கோங்க, மூன்று நான்கு தனியாக வச்சுக்கோங்க. ஒன்று மற்றும் இரண்டு இந்த ரெண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி அவங்களுக்கு வரப்போற வரன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, அஸ்வினி மூன்று நான்கு அவங்களுக்கு என்னவோ அதே தான், ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட்ல அதே தான். ஓகேங்களா? நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், ராசி அதிபதி அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் அல்லது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம். அடுத்தது செகண்ட் கண்டிஷன் ஒன்று ஆறு தொடர்பு. சரிங்களா? அடுத்தது மூன்றாம் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, அல்லது வேற லக்னம் வந்தால் கன்னி வீட்டில் போயிட்டு லக்னாதிபதி அமர்ந்திருப்பார். ஓகேங்களா? Condition number four condition number four என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலே புதன் அல்லது லக்னாதிபதியுடன் புதன். ஓகேங்களா? இந்த நாலு கண்டிஷன் தான் பரணி ஒன்று இரண்டு நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்களுக்கான வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான வரன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பரணி மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான வரன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க கண்டிப்பாக வரப்போகிற வரன் வந்து பூசம், விசாகம், சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றிருக்கும் அல்லது லக்னாதிபதி நின்றிருக்கும் அல்லது லக்ன புள்ளி நின்றிருக்கும். இது condition number one. Condition number two என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லக்னத்திலேயே குரு இருக்கும், இல்லைன்னா லக்னாதிபதியோட குரு இருப்பார். ஓகேங்களா? ஒன்று ஒன்பது தொடர்பு, அதாவது லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டிலோ ஒன்பதாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ அமர்ந்திருப்பது, அல்லது லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து வேறொரு இடத்தில் அமர்ந்திருப்பது, அல்லது லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்ப்பர். ஓகேங்களா? கண்டிஷன் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில் பிறந்திருப்பார்கள், அல்லது வேறு லக்னமாக இருந்தால் தனுசு வீட்டில் போய் அந்த லக்னாதிபதி அமர்ந்திருப்பார். இதுதான் கண்டிஷன் நம்பர் ஃபோர். ஓகேங்களா? இதுதான் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கான கொடு திருமண கொடுப்பினை. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை எப்படி பிரிச்சுக்கணும்னா ஒன்று இரண்டு மட்டும் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஏன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி மேஷ ராசியில் வந்துடும், இரண்டாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் போய் அமர்ந்துடும். ச அதனால கார்த்திகை ஒன்று இரண்டு இது ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து வரன் பார்த்துடலாம், என்னென்ன வரன் வரும்னு பார்த்துடலாம். நீங்கள் ரிஷப ராசிலையும் அதை எடுத்துக்கலாம், மேஷ ராசிலையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? மேஷம் ஒன்று, மேஷத்தில் வந்து கார்த்திகை ஒன்றாம் பாதம், ரிஷபத்தில் வந்து கார்த்திகை ரெண்டாம் பாதம் இருக்கும். ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி பொருத்தம் தான் நான் சொல்ல போகிற வரன் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் லாஸ்ட்டாக பரணிக்கு மூன்று நான்கு சொன்னல, அதே தான் இதுக்கும் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம், விசாகம், சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் சந்திரன் என்ற நட்சத்திரமாக இருக்கும், இல்லை லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாக இருக்கும், இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது தொடர்பு இருக்கும். அதாவது லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயோ ஒன்பதாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ அமர்வார், அல்லது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேறு வீட்டில் இருப்பாங்க. இது condition number two. Condition number three பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருப்பார் அவர், இல்லைனா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க, இல்லைனா வேறு லக்னமாக இருந்தால் அந்த லக்னாதிபதி போயிட்டு தனுசு வீட்டில் போய் அமர்ந்திருப்பார். அடுத்தது நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே குரு அல்லது லக்னாதிபதியோட குரு. இப்படி இருந்தால் தான் இந்த நாலு கண்டிஷன் ஏதாவது ஒரு கண்டிஷன் இருந்தால் தான் அவங்க அவங்களுக்கு வரப்போகிற வரன் கார்த்திகை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கான வரப்போகிற வரன். இல்லைன்னா கட்டாயமாக அவங்களுக்கு திருமணம் ஆகவே சான்ஸே இல்லை. ஏற்கனவே பிறந்திருப்பாங்களே இந்த ஒன்பது பாதத்தில், ஆனால் சொன்ன அந்த ரூல்ஸு அப்ளை ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கும். இப்படி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் மேரேஜ் விஷயத்துக்கு பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக குயிக்காக மேரேஜ் நடக்கும். சரிங்களா? நான் சொல்கிற இந்த ரூல்ஸில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். சீக்கிரமாக மேரேஜ் நடக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கும். அண்டு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாரே நீங்கள் மேரேஜ் பிளான் பண்ணிங்கன்னா ஆறு மாதத்தில் முடிச்சிடலாம். எந்த செலவும் இல்லாமல், எந்த அலைச்சல் இல்லாமல் ஈஸியாக ப்ராசஸ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் என்ன பண்ணணும்னா போயிட்டு ஜோதிட இது அந்த மேட்ரிமோனியில் போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் பத்தில் ஒரு ஏழை செலக்ட் பண்ணி அதை ஜோதிடர் க்யூ நின்று பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணணும்னு வைங்களேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ரிஜெக்ட் பண்ணி திரும்ப ஒரு பத்து எடுத்து இதெல்லாம் வந்து டிடிஎஸ் ப்ராசஸ். ஸோ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணாலே அவங்க ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு கொண்ட பொருத்தத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த பொருத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ப்ரொசீ ப்ரொசீட் பண்ணலாம். தேவையில்லாமல் இந்த நட்சத்திர பொருத்தம், எட்டு பொருத்தம், ஏழு பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், கிரக சேர்க்கைகள் இது எதுவுமே பார்க்க வேணாம். சில பேர் நாலு பொருத்தம் அஞ்சு பொருத்தம் இருந்து நல்லா வாழ்கிறவங்களும் இருப்பாங்க இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. எட்டு ஒன்பது பொருத்தம் இருந்து பிரிஞ்சு இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கைக்கு, அதாவது வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே யூஸ் ஆகாது. நான் சொல்லலாம், மீ இதுக்கு முன்னாடி பார்க்குறீங்களா, அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு சொல்ல முடியாது. பட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து லைஃபுக்கு செட் ஆகாது. பட் இந்த பொருத்தத்தை, இந்த கொடுப்பினை இருக்கான்னு ஃபஸ்ட் செக் பண்ணுங்கள். ஏற்கனவே திருமணம் ஆனவங்க, அதர் ரிலீஜனில் இருக்கவங்க, ஜாதகம் மேலே நம்பிக்கை இல்லாதவங்கெல்லாம் உண்மையாலுமே நான் சொல்கிறது உண்மையான்னு செக் பண்ணி பார்க்கணுன்னா இந்த கண்டிஷன்லாம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருக்கும். இனி வர போகிற மேரேஜ் பண்ண போகிறவங்களுக்கு இதுதான் ரூலு. இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும் இதுதான் ரூல். இதை மீறி ஒருத்தவங்களும் திருமணம் செய்யவே முடியாது. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட ஜாதகமே தப்பு.
சரிங்களா? சரி, ஒருவேளை இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியல, ஒரு ஜாதகம் இருக்குது, எனக்கு இந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் இருக்குது, என்கிட்ட பொண்ணுடைய ஜாதகம் வந்திருக்கு, ஆனால் நீங்கள் சொல்கிற ரூல்லாம் எனக்கு நட்சத்திரத்தை தவிர மீதி எதுவும் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்பிளேல இருக்க நம்பரை எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? Okay all, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வந்து இது ரொம்ப நீட்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம். ஓகேங்களா? Thank you all.